அவனுமே அந்த விளக்க அந்த ஜின்னு கிட்டயுமே கொடுத்துடுறான். அதுக்கப்புறம் அந்த ஜின்னுமே குட்டிக்கு உயிரை கொடுத்துடுது. அந்த இடத்துல இருந்துமே அந்த ஜின் போயிடுது. அம்மனுமே அதாட்ட வந்து கொஞ்ச நாள் நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, நான் அதுக்கப்புறம் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அதான் எதுவுமே சொல்ல வாரா, இவன் எதுவுமே சொல்ல விடாம அப்படியே அவங்க அப்பா அம்மா கூடயுமே அனுப்பிடுறான். அமனுடைய அம்மாவுமே அமன் கிட்ட அந்த ஜின்னுக்கு நம்ம போலியான விளக்க கொடுத்துட்டோம், இதெல்லாம் அந்த ஜின் கண்டுபிடிச்சிட்டுனா நிச்சயமா நம்ம வீட்டுக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பவுமே பாட்டி சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ளயுமே அந்த ஜின் அவளை பாட்டில்ல அடைச்சிருச்சு, அந்த ஜின்னுக்கும் மனுஷனுக்கும் எப்பவுமே கல்யாணம் நடக்காது, சோ அமனுக்கு கல்யாணமே நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்கேயுமே அந்த ஜின் வந்து உன்னை சிஃப்ரத் ஜின் சும்மா விடாது, கண்டிப்பா அமன் உன்னை கூட்டிட்டு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே அங்க மண்ணாயிடுதா. திடீர்னு அங்கேயுமே ஒரு தீ வந்து பர்வீனுடைய உடம்புக்குள்ளேயுமே போயிடுது. பர்வீனுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க.
இந்த டிராமாவுடைய ஃபுல் வீடியோ லிங்க் நான் அப்லோட் பண்ணிட்டேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க.